வணக்கம் நண்பர்களே, குரூப் 4 நியூ சிலபஸ் பொது தமிழ்லேருந்து ஒவ்வொரு டாப்பிக்காக நம்ம பார்த்துட்ருக்கோம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் பார்த்திங்கன்னா அலகு 4லேருந்து கலைச்சொற்கள் தான். இதுலேருந்து 10 கேள்விகள் கேட்குறாங்க. நம்ம ஏற்கனவே ஓல்டு புக்கில் இருக்கக்கூடிய கலைச்சொற்கள் பார்த்தாச்சு. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது நியூ புக்கில் இருக்கக்கூடிய கலைச்சொற்கள் தான். 6ஆம் வகுப்புலேருந்து 8ஆம் வகுப்பு வரை உள்ள அனைத்து கலைச்சொற்களையும் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். 6ஆம் வகுப்பு நியூ புக்கில் இருக்கக்கூடிய கலைச்சொற்கள். வலம் சுழி கிளாக் வைஸ், இணையம் அப்படின்னா இன்டர்நெட், தேடு பொறி சர்ச் என்ஜின், செயலி ஆப், புலனம் வாட்ஸ்அப், இடம் சுழி ஆன்டி கிளாக் வைஸ், குரல் தேடல் வாய்ஸ் சர்ச், தொடுதிரை டச் ஸ்க்ரீன், மின் அஞ்சல் இமெயில், கண்டம் கான்டினென்ட், வலசை மைக்ரேஷன், வானிலை வெதர், புவியீர்ப்பு புலம் கிராவிடேஷனல், புகலிடம் சானிட்டரி, தட்பவெப்பநிலை கிளைமேட், செயற்கை நுண்ணறிவு வந்து ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ், மீத்திறன் கணினி சூப்பர் கம்ப்யூட்டர், ஔடதம் மெடிசின், செயற்கைக்கோள் சேட்டிலைட், ஆய்வு ரிசர்ச், கோள் பிளானட், எந்திர மனிதன் ரோபட், நுண்ணறிவு இன்டெலிஜென்ஸ், கல்வி எஜுகேஷன், தொடக்கப்பள்ளி பிரைமரி ஸ்கூல், மேல்நிலைப்பள்ளி ஹையர் செகண்டரி ஸ்கூல், நூலகம் லைப்ரரி, மின் படிக்கட்டு எஸ்கலேட்டர், மின் தூக்கி அப்படின்னா லிஃப்ட், குறுந்தகடு காம்பேக்ட் டிஸ்க் அதாவது சிடி, மின் நூலகம் இ லைப்ரரி, மின் நூல் இ புக், மின் இதழ்கள் இ மேகசின், நல்வரவு வந்து welcome, சிற்பங்கள் ஸ்கல்ப்சர்ஸ், சில்லுகள் சிப்ஸு, ஒப்பனை மேக்கப், சிற்றுண்டி டிஃபன், ஆயத்தாடை ரெடிமேட் ட்ரெஸ், பண்டம் கமோடிட்டி, பயணப்படகுகள் ஃபெரிஸ், பாரம்பரியம் ஹெரிட்டேஜ், நுகர்வோர் அப்படின்னா கன்சியூமர், கடற்பயணம் வயோஜ், தொழில் முனைவோர் என்டர்பிரினர், கலப்படம் அடல்ட்ரேஷன், வணிகர் அப்படின்னா மெர்ச்சன்ட், நாட்டுப்பற்று பேட்ரியாசம், இலக்கியம் லிட்ரேச்சர், மெய்யுணர்வு நாலேஜ் ஆஃப் ரியாலிட்டி, கலைக்கூடம் ஆர்ட் கேலரி, அறக்கட்டளை ட்ரஸ்ட், தன்னார்வலர் வாலண்டியர், இளம் செஞ்சிலுவை சங்கம் ஜூனியர் ரெட் கிராஸ், சாரண சாரணியர் ஸ்கவுட் அண்ட் கைட்ஸ், சமூக பணியாளர் சோஷியல் ஒர்க்கர், மனிதநேயம் ஹியூமானிட்டி, கருணை மர்சி, உறுப்பு மாற்று அறுவை சிகிச்சை டிரான்ஸ்பிளான்டேஷன், சரக்குந்து அப்படின்னா லாரி. மொத்தம் 6ஆம் வகுப்பு நியூ தமிழ் புக்கில் வந்து 60 கலைச்சொற்கள் இருக்குது. நெக்ஸ்ட்டு வந்து 7ஆம் வகுப்பு நியூ புக்கில் இருக்கக்கூடிய கலைச்சொற்களை பார்க்கலாம்.
ஊடகம் மீடியா, மொழியியல் லிங்குஸ்டிக்ஸ், ஒலியியல் ஃபோனாலஜி, இதழியல் ஜேர்னலிசம், பருவ இதழ் மேகசின், பொம்மலாட்டம் பப்பட்ரி, எழுத்திலக்கணம் ஆர்த்தோகிராஃபி, உரையாடல் டைலாக், தீவு அப்படின்னா ஐலாண்ட், இயற்கை வளம் நேச்சுரல் ரிசோர்ஸ், வனவிலங்குகள் வைல்டு அனிமல்ஸ், வன பாதுகாவலர் ஃபாரஸ்ட் கன்சர்வேட்டர். உவமை பேரபுள், காடு ஜங்கிள், வனவியல் ஃபாரஸ்ட்ரி, பல்லுயிர் மண்டலம் பயோடைவர்சிட்டி, கதைப்பாடல் பேலட், துணிவு கரேஜ், தியாகம் அப்படின்னா சாக்ரிஃபைஸ். அரசியல் மேதை பொலிட்டிக்கல் ஜீனியஸ், பகடை டைஸ், பேச்சாற்றல் எலாக்யூஷன், ஒற்றுமை யுனிட்டி, முழக்கம் ஸ்லோகன், சமத்துவம் ஈக்குவாலிட்டி, சூளுரை அப்படின்னா வாவ், நாகரிகம் சிவிலைசேஷன், நாட்டுப்புறவியல் ஃபோல்க்ளோர், அறுவடை வந்து ஹார்வெஸ்ட், நீர்ப்பாசனம் இரிகேஷன், அயல்நாட்டினர் ஃபாரினர், வேளாண்மை அக்ரிகல்ச்சர், கவிஞர் பொயட், நெற்பயிர் பேடி, பயிரிடுதல் கல்டிவேஷன், உழவியல் அக்ரானமி, குறிக்கோள் அப்ஜெக்டிவ், செல்வம் வெல்த், லட்சியம் ஆம்பிஷன், பொதுவுடைமை கம்யூனிசம். கடமை ரெஸ்பான்சிபிலிட்டி, அயலவர் நெய்பர், வறுமை பாவர்ட்டி, ஒப்புரவு நெறி ரெசிப்ரோசிட்டி, நற்பண்பு கர்டிசி, சமயம் ரிலீஜியன், எளிமை சிம்பிளிசிட்டி, ஈகை சேரிட்டி, கண்ணியம் டிக்னிட்டி, கொள்கை டாக்டோரின், தத்துவம் ஃபிலாசபி, நேர்மை இன்டெகிரிட்டி, வாய்மை சின்சியாரிட்டி, உபதேசம் அப்படின்னா ப்ரீச்சிங், வானியல் அஸ்ட்ரானமி, கலங்கரை விளக்கம் லைட் ஹவுஸ், பெருங்கடல் ஓஷன், கப்பல் தொழில்நுட்பம் மரைன் டெக்னாலஜி, கடல்வாழ் உயிரினம் மரைன் கிரியேச்சர், நீர்மூழ்கி கப்பல் சப்மரைன், துறைமுகம் ஹார்பர், புயல் ஸ்டோம். நெக்ஸ்ட்டு மாலுமி செயிலர், நங்கூரம் ஆங்கர், கப்பல் தளம் ஷிப்யார்ட், குழந்தை தொழிலாளர் சைல்டு லேபர், கல்வியறிவு லிட்ரஸி, நீதி மாரல், வழிகாட்டுதல் கைடன்ஸ், படைப்பாளர் கிரியேட்டர், சிற்பம் ஸ்கல்ப்சர், கலைஞர் ஆர்டிஸ்ட், கல்வெட்டு இன்ஸ்கிரிப்ஷன்ஸ், கையெழுத்துப்படி மேனுஸ்கிரிப்ட்ஸ், அழகியல் ஆஸ்தட்டிக்ஸ், தூரிகை பிரஷ், கருத்துப்படம் கார்ட்டூன். குகை ஓவியங்கள் கேவ் பெயிண்டிங்ஸ், நவீன ஓவியம் மாடர்ன் ஆர்ட். மொத்தம் 7ஆம் வகுப்பு தமிழ் நியூ புக்கில் 79 கலைச்சொற்கள் பார்த்துட்டோம். நெக்ஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது 8ஆம் வகுப்பு தமிழ் நியூ புக்கில் இருக்கக்கூடிய கலைச்சொற்கள் தான் பார்க்க போகிறோம்.
ஒலிபிறப்பியல் ஆர்டிகுலரி ஃபொனட்டிக்ஸ், மெய்யொலி கான்சோனன்ட், உயிரொலி வவ்வல், அகராதியியல் அப்படின்னா லெக்சிகோகிராஃபி, கல்வெட்டு எபிகிராஃப், ஒலியன் ஃபோன்மி, சித்திர எழுத்து பிக்டோகிராஃப், மூக்கொலி அப்படின்னா நாசல் கான்சோனன்ட் சவுண்ட், மலைமுகடு ரிட்ஜ். நெக்ஸ்ட்டு வெட்டுக்கிளி லோக்கஸ்ட், சிறுத்தை லியோபேட், மொட்டு பட்டு, பழங்குடியினர் ட்ரைப்ஸ், சமவெளி பிளைன், பள்ளத்தாக்கு அப்படின்னா வேலி, புதர் திக்கெட், நோய் டிசீஸ், மூலிகை ஹெர்ப்ஸ், சிறுதானியங்கள் மில்லட்ஸ், பட்டய கணக்கர் அப்படின்னா ஆடிட்டர், பக்க விளைவு சைடு எஃபெக்ட், நுண்ணுயிர் முறி ஆன்டிபயாட்டிக், மரபணு ஜீன், ஒவ்வாமை அலர்ஜி, நிறுத்தற்குறி பஞ்சுவேஷன், மொழிபெயர்ப்பு டிரான்ஸ்லேஷன், விழிப்புணர்வு அவேர்னஸ், சீர்திருத்தம் ரீஃபார்ம், அணிகலன் ஆர்னமெண்ட், திறமை டேலண்ட், கைவினைப் பொருட்கள் கிராஃப்ட்ஸ், முரசு ட்ரம், கூடை முடைதல் பேஸ்கட்ரி, பின்னுதல் நைட்டிங், கொம்பு ஹார்ன், கைவினைஞர் ஆர்டிஷியன், சடங்கு ரிட், சாயம் ஏற்றுதல் டையிங், ஆயத்த ஆடை ரெடிமேட் ட்ரெஸ், தோல் பதனிடுதல் டேனிங், பால் பண்ணை டெய்ரி ஃபார்ம், தறி லூம், சட்டமன்ற உறுப்பினர் மெம்பர் ஆஃப் லெஜிஸ்லேட்டிவ் அசம்பிளி, குதிரையேற்றம் ஈக்குஸ்டைன், தலைமை பண்பு லீடர்ஷிப், தொண்டு சேரிட்டி, ஞானி செயின்ட், தத்துவம் ஃபிலாசபி, நேர்மை இன்டெகிரிட்டி, பகுத்தறிவு அப்படின்னா ரேஷ்னல், சீர்திருத்தம் ரீஃபார்ம், குறிக்கோள் அப்ஜெக்டிவ், நம்பிக்கை கான்ஃபிடன்ஸ், முனைவர் பட்டம் டாக்டரேட், இரட்டை வாக்குரிமை டபுள் ஓட்டிங். மொத்தம் 8ஆம் வகுப்பு தமிழ் நியூ புக்கில் 55 கலைச்சொற்கள் இருக்குது. ஓகே விவர்ஸ், நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் 9 மற்றும் 10ஆம் வகுப்பில் இருக்கக்கூடிய கலைச்சொற்களை பார்க்கலாம். என்னுடைய வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.